வன்னியர் இடஒதுக்கீடை குறித்து திமுகவில் இருக்கக்கூடிய வன்னி அமைச்சர்களும் திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் எம்எல்ஏக்களும் ஏன் வாய் திறக்கிறது இல்லைன்னு நீ எப்படி கேள்வி கேட்கலாம் என்றும் தன்னை ஒரு வன்னியர் என்று அடையாளப்படுத்தி பேச தொடங்கிய திமுக தற்குறி ஒண்ணு கேள்வி கேட்குது. ஆக சிறந்த கொத்தடிமை விருந்துன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு தூக்கி கொடுங்க. பேரன்பிற்குரிய தோப்பு கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. நேற்றைய தினம் தன்னை ஒரு வன்னியர் என்று அடையாளப்படுத்திக்கிட்டு பேச தொடங்கிய திமுக தற்குறி ஒண்ணு, நீ எப்படி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து வாய் திறந்து பேசுறது இல்லைன்னு கேள்வி கேட்கலாம். வன்னியர் இடஒதுக்கீடே இல்லைனாலும் எங்களுக்கு பரவாயில்லை, நாங்க ஏன் அதை குறித்து கேள்வி கேட்கணும், நாங்க ஏன் பேசணும்னு நீ எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்குது அந்த தற்குறி. உங்களுக்கு கவலை இல்லை, வன்னியர் இடஒதுக்கீடு வரணும்னா கவலை இல்லை, ஏன்னா நீ ஒரு கொத்தடிமை, நீ அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டு அவன் குத்திக்கு போடுற கூலி 200க்கும் 300க்கும் மாரடிச்சுக்கிட்டு நிற்கிற, அந்த கூலிக்கு தான் இன்னைக்கு நேற்றையும் கூவி இருக்கிற. திரும்பி தேர்தல் வந்தா சாராய பாக்கெட்டை கொடுப்பானுங்க, இன்னைக்கு டாஸ்மாக திறந்து வச்சுட்டு உன்னை குடிகாரனாவே உருவாக்கி வச்சிருப்பானுங்க. உனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நான் குறிப்பா உங்களை எல்லாம் வன்னியராகவே கருதுறதும் இல்லை. நான் பத்தொன்பதுவா எல்லா திமுக அமைச்சர்களும் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து வாய் திறந்து பேசணும்னு நான் கேட்கல. எல்லா திமுக எம்எல்ஏக்களும் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து வாய் திறந்து பேசணும்னு கேள்வி கேட்கல. ஆனா சட்டமன்ற தேர்தல் வந்த உடனே நானும் வன்னியர் தான், நான் ஜெயிச்சு வந்தாதான் இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சராக வர முடியும் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டு போனல்ல, நானும் வன்னியர்னு ஓட்டு கேட்டு போனல, அப்புறம் வாங்கிட்ட கேட்காம நாங்க போய் வேற யார்கிட்ட கேட்கறது? அப்ப உன்கிட்ட கேட்கறது நியாயம் தானே. அப்ப ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் இந்த வன்னியர் என்கின்ற அடையாளம் தேவைப்படுது. ஆனா சட்டமன்றத்துல போனா கப்பு சிப்புன்னு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, ஏன் அங்க வாய் திறந்து பேசுறது? ஐயா நானும் வன்னியர் தானே ஓட்டு கேட்டு வந்தேன், எனக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இங்க ஏதாவது கேள்வி கேட்டு இந்த இடஒதுக்கீடை வென்று கொடுக்கலன்னா திரும்பி அவங்கள சந்திக்க முடியாது, வீதியில நடமாட முடியாதுன்னு கேள்வி கேளுங்கன்னு கேட்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? சட்டமன்றத்துல போன சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுக எம்எல்ஏவோ அதிமுக எம்எல்ஏ, அதிமுக காரையும் சேர்த்தான் கேட்கறேன், திமுகவோ அதிமுக எம்எல்ஏ எந்த எம்எல்ஏவோ வன்னியர் இடஒதுக்கீடுக்காக வாய் திறக்கலையே, பாமக எம்எல்ஏ மட்டும்தான் வன்னியர்களுக்காக நேர்ந்து விட்டு இருக்கிறாங்களா? அந்த 5 பேர் மட்டும்தானே சட்டமன்றத்துல போராடிட்டு இருந்தாங்க. ஏன் உங்களுக்கு என்ன அன்னைக்கு என்ன மௌன விரதமா? இதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா நீ நான் திமுக காரங்க, நாங்க அந்த கொள்ளை அடிச்சிருக்கிறோங்க இந்த கொள்ளை அடிச்சிருக்கிறோங்க அப்படின்னு ஓட்டு கேட்கலையே. நான் வன்னியர், எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா இந்த சமுதாயத்தின் ரீதியாக நானும் ஒரு அமைச்சராக வர முடியும் என்று தானே ஓட்டு கேட்குறீங்க. அப்படி கேட்கிற பட்சத்துல நாங்கள் அதே உரிமையோடு வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து ஏயா பேச மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்பதற்கு எங்களுக்கும் உரிமை.
நீங்க பொத்திட்டு கிடக்கலாம், நீங்க கூண கும்பிடு போட்டுட்டு கிடக்கலாம், உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாம இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தினுடைய சம உரிமை, சமூக நீதி கிடைக்க வர வேண்டும் என்கின்ற ஏக்கம் இருக்கு. இவரு ரொம்ப தெள்ள தெளிவா பேசுறாரு. வன்னியர்கள்லாம் இன்னைக்கு சில பேர் வசதி வாய்ப்போட இல்லையா, உன்ன மாதிரி கூண கும்பிடு போட்டவன் வசதி வாய்ப்போட செல்வ செழிப்போட கூண கும்பிடு போட்டு வந்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயம் என்பது 2000 வருடங்களாகவே செல்வ செழிப்போடு இருந்த சமுதாயம் தான். நாங்களும் இன்னைக்கு ஒன்றும் பிச்சை எடுக்கல. இன்னைக்கு எங்களுக்கிட்டையும் பொழப்பு இருக்கு, நாங்களும் படிச்சிருக்கிறோம். ஐயா வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டின் வாயிலாக இன்னைக்கு ஓம் புள்ளையும் அதனாலதான் படிச்சிருக்கு. இன்னைக்கு உன் புள்ள சம்பளத்தை எண்ணி சம்பள காசு அனுப்புறாப்லையா? யாரு எப்படி வந்துச்சு இடஒதுக்கீடு? 21 பேர் செத்து வந்துச்சு. எப்படி நடந்துச்சு அந்த போராட்டம்? சமூக நீதிக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி நடத்தின போராட்டம். நீ பேசுறியே எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு, நீ 200 ரூபா தூக்கி போடுறான், நாளைக்கு 2000 கூட தூக்கி போடுவான். இதே பிச்சை எடுக்கிற நிலைமையிலேயே உன்னை வச்சிருந்திருப்பான். நாளைக்கு அவன் பிள்ளைக்கு அவன் பிள்ளைக்கு அவன் பிள்ளைக்குன்னு உன்னை கொண்டு போவான். நீ எப்படியாடா கேடு கட்டு போ. நீ இல்லைன்னா நான் வன்னியர் சாதியே இல்லப்பா, நான் சாதி அற்றவன்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போ. நீ எப்படி வன்னியருக்கான இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்ல முடியும்? நீ எப்படி சொல்ல முடியும்? அவர் என்னமோ அவர் பேசுற பேச்சுல ஒரு திமிர்த்தனம் தெரியுதுங்க. ஆளுங்கட்சி திமிரா? உங்களுக்கெல்லாம் ஆளுங்கட்சியா இருக்கிறப்பதான் திமிர்த்தனம் வரும். எங்களுக்கெல்லாம் இந்த ரத்தத்திலே இருக்கு. சமுதாயம் அப்படியா தானே நியாயமான திமிர்த்தனமா இருக்கும். ரொம்ப சீண்டு நீங்கன்னு வச்சீங்களா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? ஏன் உங்க கட்சியில சேர்ந்த திமுகவில கொம்பாதி கொம்பனை எல்லாமே கட்டுப்படுத்த பார்த்துட்டாங்க. உங்களை நீங்களா அந்த எந்த பொருட்ல இருப்பீங்கன்னு தெரியல. உங்களை விட கொம்பாதி கொம்பனுங்க எல்லாமே போன் போட்டு கட்டுப்படுத்தி பார்த்து எந்தெந்த ப்ரெஷர் கொடுத்தோம், சொந்தக்காரங்க மூலியமா, கட்சிக்காரங்க மூலியமா, வேற விதமா, அப்படி விதமா, இப்படி விதமா, வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, எல்லா விஷயத்திலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அதனால இந்த மிரட்டுற துணியெல்லாம் நம்மள்ட்ட வேணாம். ரொம்ப சீண்டுனீங்கன்னு வச்சுங்களா, இந்த அணை கட்டிருந்து காட்டாற்று வெள்ளத்தை அணை கட்டி வச்சிருந்தா வச்சுங்களா, அது மாட்டுக்கு அணை நம்புற வரைக்கும் அமைதியாவே இருக்கும். பொங்கி எழுந்தாதான் அதோட வேகம் தெரியும். அதுக்குள்ளார நீ சீண்டிட்டே இருந்து ஏதாவது ஒரு இடத்துல ஓட்டை போட்டுன்னு வச்சுக்க, அணையை உடைச்சிட்டு பீறிட்டு வந்துடும். அதனால எங்களை சீண்டி பார்த்து எங்களை அடக்கிடலாம் என்று மட்டும் நினைக்கவே வேண்டாம். இன்னும் இந்த இனத்திட்டம் மிச்சம் இருக்கக்கூடியது இந்த வீரத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ரோஷம் மட்டும்தான். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீ ரொம்ப பேசுறீங்களே, என்னங்க தப்பு இருக்குதுல? வேங்கையின் மைந்தன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டீங்க. ஐயா திரு MRK Panneerselvam அவர்கள் எங்கேயுமே தன்னை ஒரு வன்னியராக அடையாளப்படுத்திக்கவே இல்லை. ஓட்டு கேட்கிறப்ப திரும்பி இனிவரும் காலங்கள்லயும் வன்னியராக அடையாளப்படுத்திக்காமலே ஓட்டு கேட்பாருன்னு சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்க, நாங்க சத்தியமா அதை குறித்து நாங்க கேட்கவே மாட்டோம். எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள் ஒரு பக்கம் தேர்தல் முடிஞ்சிட்டா அவர் சமுதாயத்தினுடைய விரோதியா மாறிடுவாரு. தேர்தல் நேரத்துல அந்த 2 மாசம் பிரச்சார காலத்துல மட்டும் அவருக்கு சமுதாய உணர்வு பீரிட்டு வரும் பாருங்க.
சொல்லிடுங்க. ஏன் இந்த பத்திரிகையில சும்மா திமுக பாடுற போட்டு பின்னாடி படையாச்சி, மழவராயரு, காளிங்கராயரு, சமட்டையாரு, சமுட்டியாரு இதெல்லாம் எப்படி போட்டுக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு தான் வேணும் வேணாம். சாதியற்றவர்கள் தூக்கி போடு, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போ போ. எங்களுக்கான இடஒதுக்கீடு ஏன் நீ வேற வியாபாரமா இருக்கிற? ஏற்கனவே 108 சாதிக்கு நாங்கள் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம். அவங்க கூட நன்றி உணர்வோட ஒரு சில பேர் இருக்கிறாங்க. நீங்க எத்தனையோ சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் நினைச்சு பார்க்குது இந்த வன்னியர்களுக்கான இது மருத்துவர் ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீட்டுக்கு நன்றி விசுவாசமா. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நினைச்சு பாக்குறாங்க, அருந்ததி மக்கள் நினைச்சு பாக்குறாங்க, 108 சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நினைச்சு பாக்குறாங்க. 1-2 பேர் பொறுக்கி திங்கிற பயலுங்க நாங்க தலைவர்னு சொல்லிக்கிட்டு யாருடைய தூண்டுதல் பேர்ல வழக்கு தொடுக்கலாம். அதனால அந்த சமுதாய மக்கள் உண்மையாகவே நீங்க நினைச்சு பாக்குறாங்க. இன்னைக்கு இந்த 20% இடஒதுக்கீடு வந்துச்சுன்னா அதுக்கு ஐயா தான்டா காரணம். ஆனா நானும் வன்னியர்னு சொல்லிக்கிட்ட நீ என்ன பண்ற? காட்டி கொடுக்குற வேலை, தூத்துற வேலை, இந்த டீ கடைக்கு டீ கடை உட்காந்து புரளி பேசுற வேலை. அவரு அவங்க பொட்டி வாங்கிட்டாரு, இவரு இங்க பொட்டி வாங்கிட்டாரு. ஏன்டா பொட்டி வாங்கிட்டாரு என்று ஏன்டா கொடுத்த? ஏன்டா எப்படா எங்க அந்த பொட்டி வந்துச்சுன்னு கூட நீ கொடுத்த? என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியா? நீ பேசுறவன் அத்தனை பேரும் இந்த வன்னியரா தான் இருக்கிறான். நானும் வன்னியர்னு சொல்லிக்கிறவன் தான். அப்படியே செலவை கலையாம கரவேஷ்டியை கட்டிக்கிட்டு அப்படியே மொட மொடப்பு கஞ்சி போட்டுக்கிட்டா தன்னை ஒரு பெரிய பராக்கிரமவாதியா பாத்துக்கிறது. ஆனா அங்க எங்கேயாவது போனா ஒரு பூனை கும்பிடு போறது, பூனை கும்பிடு போறதுக்கு அவ்வளோ தூரம் எதுக்கு? ஏங்க அதெல்லாம் உங்க விஷயம், அதெல்லாம் பத்திலாம் ஒன்றும் கவலை கிடையாது. நீங்க பேசுறதுனால நாங்க கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். இதையெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா நியாயமாக ஒரு சமூக நீதி சார்ந்த பிரச்சனையில எல்லாரும் கேள்வி எழுப்ப வேண்டும் என்பது தார்மீக உரிமை. அதை கடந்து நான் மற்றவங்கள்ட்ட போயிட்டு நான் இப்ப போயிட்டு ஐ பெரியசாமிகிட்ட போய் கேட்க முடியாது, கே நேருட்ட போய் கேட்க முடியாது, தாமோ அன்பரசன் கேட்க முடியாது, ஏவா வேலுட்ட கேட்க முடியாது, மு க ஸ்டாலின்ட்டே கேட்க முடியாது. அவர் மச்சானே தான் வழக்கே போடுறாரு, யார்ட்டையும் கேட்க முடியாது. ஆனால் தானும் வன்னியர்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சு போனா திமுக எம்எல்ஏ கட்டியும் திமுக அமைச்சர்ட்டையும் கேட்பதில் எந்த தவறு இருக்கு? ஏன் அரை நூற்றாண்டு காலமா ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன போராடி போராடியே இருக்கணும்னு என்ன? அவர் மட்டும் என்ன போராட்டத்துக்கு நேர்ந்து விட்டுருக்குல்ல? எத்தனை வருஷமா ஐயா? இந்த உலகத்திலேயே மிக சிறந்த போராளினா அவர் ஒருத்தர் தான். இங்க யாரையும் நாங்க பார்க்கல, பெடல் காஸ்ட்ரோவியா ஏனைய தலைவர்களையுமே கூட நாங்க எங்க சமகாலத்துல பார்க்கல. எங்க சமகாலத்துல ஒரு சமூக நீதி போராளியை பார்த்துட்டோம். இப்படி ஒரு தலைவரால போராடிட்டு இருக்க முடியுமான்னு எல்லா சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்குறாரு. ஆனால் வன்னியர் சமுதாயத்தை பத்தி பேசிட்டா ஐயோ அவர் சாதியை வன்மத்துல பேசுறாரு, சாதி வெறியில பேசுறாரு. அப்ப எல்லா சமுதாயத்தை பத்தி பேசுறப்ப ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் திருந்துங்க ஐயா. நீ பேரை போட்டுக்கிறது தெரியுமா? உன் பேரை கொட்டை எழுத்த போட்டுக்கிட்டு பக்கத்துல ஒரு திமுக பொறுப்பு போட்டுக்கிட்டு படையாச்சி மழவராயர் அப்படின்னு போட்டுக்கிறதுல பெருமை கிடையாது. இந்த சமுதாயம் நீ இன்னைக்கு கையேந்தி பொழைச்சுப்ப, நீ கொத்தடிமையா இருந்து பொழைச்சுப்ப, நாளைக்கு உன் சந்ததி என்ன ஆகும் சிந்திச்சு பார்க்க வேணாமா? இந்த 5 வருஷம் ஆளுங்கட்சி திமிர்த்தனத்தோடலாம் எங்கள்கிட்ட பேசுறத வேண்டாம்.
ஏங்க சும்மா உக்காந்துருக்கிறான், வெள்ளை சட்டையை போட்டுவிட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு நிற்கிறான் அப்படின்றா நினைக்க வேணாம். எல்லாருக்கும் எல்லா பின்புலத்தோடையும் தான் இருப்பாங்க. இன்னைக்கும் பாட்டாளிகள் தெம்போடு மட்டுமல்ல, மன உறுதியோடும் உண்மையை பேசுறோம், நியாயத்தை பேசுறோம், நேர்மையை பேசுறோம் என்கின்ற தெம்போடும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் அச்சப்பட்டு போயிருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன்னால் எங்களுக்கு கலகம் இருந்தாலோ களங்கம் இருந்தாலோ நாங்க அச்சப்பட்டு பேசணும், ஐயோ அங்க தப்பு பண்ணிருக்கிறோம்டா கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தி போண்டான்ற சிந்தனை எங்களுக்கு இருக்கும். நாங்க யாருக்கு அச்சப்படணும்? நாங்கள் நியாயமாக களத்துல நின்று போராடக்கூடியவர்கள், உண்மையை மட்டும் பேசக்கூடியவர்கள், சமூக நீதி போராட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், சமூக நீதி நியாயத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். நாங்க தப்பா பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் உங்களுக்கு அது முரணாப்பட்டுச்சுன்னா உங்க அமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க, உங்க எம்எல்ஏக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஒரு தடவையாவது பேசுங்களாயா. அவன் கேட்கறாயா, ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் வன்னிய சமுதாயத்தை இப்படி இழிவா பேசுறானே, அதையுமே கூட கேள்வி கேட்க உங்களுக்கு திராணி இல்லையான்னு கேள்வி கேட்கறாயா அப்படின்னு போயிட்டு சொல்லுங்க. உங்களுக்கு உரைக்குதுன்னா உரைக்கட்டும், உரைக்கட்டும்ன்றதுக்காக நாங்க சொல்றது. அப்படியாவது நம்ம மக்கள் புத்தி வரட்டும்ன்றதுக்காக தான் சொல்றது. திமுகவில் இருக்கிறது பெருமை கிடையாது, திமுக இருக்கிறது பெருமை கிடையாது. அவன் உன்னை என்னவா நினைச்சிட்டு இருக்கிறான் அதை புரிஞ்சுக்க. வேணா கீழே இருக்கிற மக்கள்கிட்ட, உங்க ஊர்க்காரங்க மக்கள்கிட்ட வேணா ஏதாவது பாவடா காமிச்சிட்டு இருக்கலாம். திமுகவில் வன்னியர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன, அதை ஃபர்ஸ்ட் பேசுங்க. வெளியில எல்லாம் பேச வேணாம். ஏன் 3 அமைச்சரை தாண்டி முக்கிய முக்கிய கூட அடுத்த அமைச்சரை வாங்க முடியல. இவ்வளவுதான் திமுக வன்னியர்களுக்கு, திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஒத்துமையே இல்லை. அது உங்க கட்சி விவகாரம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் இன்னைக்கு லிஸ்ட் போட்டு சொல்லட்டுங்களா? இவ்வளவு கொதிக்கிறாரே அவரு. திமுகவை சேர்ந்த எத்தனை முன்னணி நிர்வாகிகள் நமக்கு அங்க இருக்கிறதே கூட சொல்லுவாங்க, ஏன்னா இப்படிலாம் பண்றான், அநியாயம் பண்றானோ ஐயா. திமுக இருக்க ஒரு இதோ 4 நாளைக்கு முன்னாடி ஒரு திமுக சேர்ந்த வன்னியர், ஒன்றும் இல்லை, திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். நான் கூட அன்னைக்கு கேட்டிருந்தேன், பொதுவாக சொன்னதுனால அவர் அடையாளப்படுத்த வேண்டாம்னு சொன்னதுனால இது பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ வேதனைப்படுறாரு, என்னடா இது திமுக இருந்தா வன்னியர்களுக்கு மரியாதை இல்லாம போயிடுதுங்க அப்படின்னு வேதனைப்படுறாங்க. நாங்க உங்களை ஒரு இன உணர்வோடு உங்கள் இன உணர்வை மீட்டெடுக்கணும் என்றுதான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம். உரைச்சதுன்னா மகிழ்ச்சி, அப்படியே திருந்தி திரும்புறீங்களான்னு பார்ப்போம். இல்ல நாங்க கொத்தடிமையா தான் இருப்போம், எங்களுக்கு வன்னியர் இடஒதுக்கீடு வேண்டாம், ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க சாதியற்றவங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வன்னியர்களே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு போ, மிச்சம் இருக்குன்னா நிம்மதியா இருப்பான்.
ஏன்னா இப்ப 10.5 விழுக்காடே சரியாக இருக்காதுன்றார் ஐயா. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அது மிகப்படும், ஆனால் அதுக்குள்ளாக ஒரு இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தணும் என்பது. நீங்களாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உண்மையான வன்னியர்கள் மட்டும் அந்த இடஒதுக்கீடு சென்றார்கள். ஏன் உன் வீட்டு பிள்ளைக்கும் ஐயா போராடிட்டோம், உன் வீட்டு பிள்ளைக்கும் சேர்த்து Anbumani Ramadoss அவர்கள் போராடிட்டோம். நான் எங்களுக்கு அந்த கோபம் இருக்கு. ஆனா அவங்கள பாரு, எல்லாரும் பொதுவானவர்கள். ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்கக்கூடாது, ஏன் தழை கொடிக்கு கூட செடி கொடிக்கு கூட துரோகம் நினைக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மனுஷன் யார்? அந்த மனுஷனுக்கு எதிராக நீ என்ன வேணாலும் பேசுவ, நாங்க பொத்திக்கிட்டு கிடக்கணும். ஆனா ஏன்யா இங்கிருந்து ஓட்டு போட்டு போய் ஜெயிக்க வச்சு எத்தனை வன்னியர்கள் அங்க உட்கார வச்சிருக்கிறாங்க, தானும் வன்னியர் ஜெயிச்சு போனா பாமகவுடைய 5 எம்எல்ஏ மட்டும்தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் மௌன விரதமா உட்கார்ந்து இருக்கிறாங்களே என்ற ஆத்திரத்தை வெளிப்படுத்தினா நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டா, எங்களுக்குள்ளார குற்றம் இல்லை, உனக்குள்ளார குற்றம் இருக்கு இல்லையா? அதை முதல்ல மாத்திக்க பாருங்க, அதை முதல்ல மாத்திக்க பாருங்க. அதுக்கு பதிலா சீனிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், இன்னும் அதிகப்படியாக உண்மையை உலகுக்கு தெரியப்படுத்துவோம், இது உறுதி. நன்றி.